ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் Naan Lalitha. நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுறேங்க. இது வந்து புது வண்டி தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிகிட்டே நிறைய பேர் வண்டி ஓட்டுருவாங்க. அப்படியே ஸ்டைலாக காதில் ஒரு காதில் ஃபோனை வச்சுக்கிட்டு பின்னாடி வண்டி வரதும் தெரியாது, முன்னாடி வண்டி வரதும் தெரியாது. அப்புறம் இப்படி தான் விழுகணும், சரிங்களா? ஒரு உளுந்து கடந்து நம்ம யாருக்கா ஃபோன் பண்ணால் கூட அவசரத்துக்கு எடுக்க மாட்டாங்க ஃபோனு. நடு ரோட்டில் உளுந்து கிடக்கணும், சரிங்களா? விழுகிறது ஒரு நிமிஷத்தில் விழுந்துருவோங்க, ஆனால் மாத கணக்கு அடிபட்டு கிடக்கணும். அதனால் தயவு செஞ்சு வண்டி ஓட்டுறவங்க ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. ஃபோன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருந்தால் வண்டியை ஓரமாக நிப்பாட்டி ஃபோன் பேசுங்க. இல்லைனா இந்த மாதிரி தான் மாவு கட்டு போட்டு வீட்டுக்கு போகணும். அப்புறம் மாத கணக்கு வருஷ கணக்கு கூட ஆகும். அப்புறம் எல்லாரும் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம எதிரிகளுக்கெல்லாம் இது வந்து சாதகமாக கூட போகலாம். தயவு செஞ்சு இந்த மாதிரி வண்டி ஓட்டி இப்படி அடிபட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, thank you so much நண்பர்களே.